இருந்து நம்மை காக்கிற தெய்வமாயிருக்கிறார். மனமிரங்குகிற தெய்வமாயிருக்கிறார். நம் துன்பத்தை பார்க்கும்போது மனஸ்தாபப்பட்டு நமக்கு கிருபை செய்து நம்மை காப்பாற்றுகிற சர்வ வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். அவர் நல்லவர், அவர் கிருபை நிறைந்தவர். அவருடைய அன்புக்கு பாத்திரமாக எப்பொழுதும் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பயந்து அவருக்கு பிரியமானபடி நாம் வாழும்போது நன்மையானவைகளை பெற்றுக்கொள்ளலாம். எப்பொழுதும் நிதானத்தோடு இருக்க வேண்டும். இன்பமோ துன்பமோ எப்பொழுதும் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். இதை கற்றுக்கொள்வது மிக அவசியம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் 106ஆம் அதிகாரம் 25 முதல் 48 வசனங்கள் வரை. இஸ்ரவேலருக்கும் கர்த்தருக்கும் இடையே ஏற்பட்ட காரியங்களை குறித்து இந்த வேத பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேலர்களின் வனாந்திர பயணத்தை குறித்து இந்த ஒரு அதிகாரத்தில் முழுமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் இஸ்ரவேலர்கள் கர்த்தரை நோக்கி முறுமுறுக்கிறார்கள். வனாந்திர பயணத்தில் அவர்கள் வரும்போது சில பற்றாக்குறைகள், சில குறைவுகள் ஏற்படும் பொழுதெல்லாம் கர்த்தரை நோக்கி முறுமுறுக்கிறார்கள். அவர்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கவில்லை. கர்த்தருக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள். அப்பொழுது கர்த்தர் அவர்கள் வனாந்திரத்திலே மடிந்து போகவும், அப்பொழுது கர்த்தர் வனாந்திரத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி முறுமுறுத்த ஜனங்களை அழிய பண்ணினார். அவர்கள் சந்ததிகளை கானான் தேசத்தில் வந்து அவர்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு மீறியபடினால் அவர்கள் சந்ததியை அழித்து போட்டார். அவர்கள் பின்பாக மீண்டும் மீண்டும் அவர்கள் பாவம் செய்து கொண்டே பல வருடங்கள் பல தலைமுறைகள் கர்த்தர் பொறுமையாய் இருந்தும் அவர்கள் மனம் திரும்பாமல் மீண்டும் மீண்டும் பாவம் செய்து கொண்டே இருந்தபடியினால் அவர்களை கர்த்தர் சிதறடித்தார். பல தேசங்களில் பல இடங்களுக்கு அவர்களை சிதற பண்ணினார். அதாவது கர்த்தர் மிகுந்த பொறுமையோடு அவர்கள் மனம் திரும்புவதற்கு நேரம் கொடுத்து நூற்றுக்கணக்கான வருடங்கள் அவர்களுக்காக காத்திருக்கிறார். இந்த தலைமுறை திருந்தும், அடுத்த தலைமுறை திருந்தும் என்று பொறுமையோடு பார்த்திருந்தும் அவர்கள் திருந்தவில்லை. இதனால் கர்த்தர் கோபம் அடைந்து அவர் சிதறடிக்க பண்ணினார். ஜாதிகளுக்குள் தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலை சிதறடிக்க பண்ணினார். அப்படி இஸ்ரவேலர்கள் சென்ற பின்பு அவர்கள் பாகால் பேயோரை பின்பற்றினார்கள். அதாவது பொல்லாத ஆவிகளை வணங்கி அவர்கள் கர்த்தருக்கு விரோதமாக மிகவும் செயல்பட்டு கோபமூட்டினார்கள். கர்த்தருக்கு கோபமூட்டுவதே வாழ்க்கை என்பது போல அவர்களுடைய செயல்கள் இருந்தது. இஸ்ரவேலர்கள் மனம் திரும்பவில்லை.
கர்த்தருக்கு விரோதமாய் செயல்பட்டார்கள். கர்த்தரை கோபமூட்டுகிற செயலை எல்லாம் செய்தார்கள். கர்த்தருக்கு விரோதமாய் கோபமூட்டி அந்த ஆவிகளை வணங்கி, பொல்லாத ஆவிகளை வணங்கும் போது அவைகள் வந்து வாதைகளை அந்த ஜனங்களுக்கு கொண்டு வந்தது. சாத்தானின் தந்திரமே அதுதான். அந்த வாதையின் நிமித்தம் பலர் அழிந்தார்கள். வாதை என்பது கொள்ளை நோய் போன்ற காரியங்கள், பலவிதமான துன்பங்கள். வாதை என்பது கொள்ளை நோய் போல ஏதாவது ஒரு வியாதி வந்து திடீர் திடீரென்று பலர் இறந்து போவார்கள், கொரோனா போல. இப்படியாக வருவதே கர்த்தருடைய கோபத்தினால் வருகிற வாதையா இருக்கிறது. அது சாத்தானின் தூதனாய் இருக்கிறது. சாத்தான் அனுப்புகிற நோய் கிருமிகள் அவைகள் வந்து நோய்களை உண்டு பண்ணி மனிதனில் பலரை அழிக்கும், பலரை துன்பப்படுத்தும், பலவிதமான தீமையான காரியங்களை செய்யும். இதற்கு காரணம் நாம் கர்த்தரை கோபமூட்டுவதே. அந்த காரியம் இந்த அதிகாரத்தில் மிக தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி வாதை அவர்களுக்குள் வந்தபோது பினெகாஸ் எழும்பி நின்று கர்த்தருக்கு பிரியமான காரியத்தை செய்தார். அவர் பினெகாஸ் எழும்பி அவர் நீதியான காரியத்தை செய்ததினால், அக்கிரமக்காரனை கொன்று போட்டதினால், அக்கிரமக்காரர்கள் இருவரை கொன்று போட்டதினால் அந்த இடத்தில் கர்த்தருடைய கோபம் தீர்ந்து போனது பினெகாசின் நீதியின் நிமித்தம். அப்பொழுது வாதை நிறுத்தப்பட்டது. இப்படி பினெகாஸ் செய்ததினால் அது தலைமுறை தலைமுறையாக கர்த்தருக்கு நீதியாக எண்ணப்பட்டது. பினெகாஸ் நியாய தீர்ப்பு செய்து, அதாவது பொல்லாத மனிதர்களை அழித்ததினால் கர்த்தர் கோபம் தீர்ந்து அந்த ஜனத்தின் வாதையை நிறுத்தி போட்டார். அதுபோல இன்றும் கூட ஒரு பெரிய தீங்கு நடக்கிறது என்றால் அதை கர்த்தருடைய பிள்ளைகள் ஜெபத்தினாலும் தங்களுடைய செயல்களினாலும் கிரியைகளினாலும் நாம் அதை நிறுத்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். போராடி அதை நாம் நிறுத்த வேண்டும். அப்பொழுது கர்த்தருடைய கோபம் தணியும், ஜனங்களும் காப்பாற்றப்படுவார்கள். கர்த்தருடைய பிள்ளைகள் எப்பொழுதும் இதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். கர்த்தருக்காக நாம் பரிசுத்த காரியங்களை செய்வதற்கு முழு முயற்சியாய் செயல்பட வேண்டும். ஜெபம் மட்டும் போதாது, ஜெபமும் நம்முடைய செயல்களும் கிரியைகளிலும் நாம் செய்ய வேண்டும். மேரிபாவின் தண்ணீர்களிடத்தில் கர்த்தரை கோபமூட்டினார்கள். அந்த செயல்கள், இஸ்ரவேலர்கள் செய்த செயல்களின் நிமித்தம் மோசே ஐயாவுக்கும் தீங்கு நேர்ந்தது. அவரும் கோபம் அடைந்து ஒரு சிறு தவறு செய்தார். அதற்கு அந்த ஜனங்களே காரணம். ஜனங்கள் கோபம் மூட்டினார்கள். கோபம் தாங்காமல் மோசே ஐயா கன்மலையிடம் பேசுவதற்கு பதிலாக அடித்தார். அதனால் ஏற்பட்ட கர்த்தருடைய கோபத்தின் நிமித்தம் அவர் கானானை பார்க்க முடியாமல் போனது. மோசே ஐயா கானானை பார்த்தார், ஆனால் கானானுக்குள் போக முடியாமல் நின்று போனது. கர்த்தர் அதற்கு அனுமதிக்கவில்லை. பார்க்க மட்டும் அனுமதித்தார், போவதற்கு உள்ளே நுழைவதற்கு அனுமதிக்கவில்லை. இப்படியாக பொல்லாத மனிதர்களாயிருந்த இஸ்ரவேலர்கள் தாங்கள் பாவம் செய்ததும் அன்றி மோசேயாவுக்கும் கோபமூட்டி அவரும் கானானுக்குள் பிரவேசிக்காதபடிக்கு செய்து விட்டார்கள். மோசேயா கோபப்படாமல் இருந்திருந்தால், அந்த இடத்தில் நிதானமாய் இருந்திருந்தால் காது. மோசே ஐயாவின் ஆவியை இவர்கள் விசனப்படுத்தினார்கள். பொல்லாத மனிதர்கள் அவர்கள் துன்பப்படுத்தி துன்பப்படுத்தி இஸ்ரவேலர் மோசேயாவை துன்பப்படுத்தி துன்பப்படுத்தி அவர் ஆவியில் விசனம் அடைந்து மிகவும் வேதனைப்பட்டதினால் வாய் பதறி கர்த்தரை நோக்கி பேசாமல் கன்மலையை அடித்து விட்டார். அந்த பதட்டத்தில் அவர் செய்த தவறு கானானுக்குள் அவரும் பிரவேசிக்க முடியாமல் போனது. துன்மார்க்கரோடு சேர்ந்திருக்கும் போது நாம் பொல்லாப்பிலிருந்து தப்பிப்பது மிக கடினமான செயல். மோசேயாவை மாட்டிக்கொண்டார் என்றால் நாம் இந்த காலத்தில் வாழ்கிற நாம் மிகவும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். துன்மார்க்கரோடு நாம் சேர்ந்திருக்கும் பொழுது நம் நாவை அடக்க வேண்டும், உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். எவ்வளவு கோபம் மூட்டும்படி செயல்கள் செய்தாலும் அதை நாம் அடக்கி ஆள பழக வேண்டும். கோபம் அடையவே கூடாது. கோபம் அடைந்து அடக்கி கொள்வதல்ல, கோபம் அடையவே கூடாது. எவ்வளவு கோபமூட்டுகிற செயல்களை செய்தாலும் நாம் கோபப்படவே கூடாது. அதை மூடி மறைப்பதல்ல, கோபமே வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அது பொல்லாதவனின் செயல், அதற்காக நாம் மறு செயல் செய்யக்கூடாது. இஸ்ரவேலர்கள் கானானுக்குள் சென்றபோது கர்த்தர் அவர்களுக்கு கட்டளை கொடுத்தார். கானானியர்களில் பொல்லாத மனிதர்களாய் இருக்கிறவர்களை அவர்களை நீங்கள் அழித்து விட்டு அந்த தேசத்தில் குடியேற வேண்டும். ஏனென்றால் அவர்களுடைய அக்கிரமம் மகா பெரியதாய் இருந்தது. அவர்கள் இரத்த பலிகளை செலுத்துவதும் பொல்லாத ஆவிகளுக்கு தங்கள் பிள்ளைகளை பலி கொடுப்பதுமான மிகப்பெரிய பாவங்களை செய்து கொண்டு இரத்தம் சிந்துதலை ஏற்படுத்தி கொண்டிருந்தார்கள். அவர்கள் பொல்லாத மனிதர்களாய் இருப்பதினால் அவர்களை நீங்கள் அழித்து விட வேண்டும் என்று கர்த்தர் கட்டளை கொடுத்திருந்தார். ஆனால் இஸ்ரவேலரோ அவர்களை முற்றிலும் அழிக்காமல் விட்டு வைத்தார்கள். அவர்களை முற்றும் அழிக்காமலும் அவர்களுடைய செயல்களை கற்றுக்கொண்டார்கள். அவர்களுடைய விக்கிரக ஆராதனைகளை கற்றுக்கொண்டு அவர்களோடு உறவாடி அவர்கள் செய்த செயல்களை இவர்களும் செய்தார்கள். இப்படி செய்தது அவர்களுக்கு கண்ணியாயிற்று, இஸ்ரவேலருக்கு கண்ணியாயிற்று. அவர்களுடைய பொல்லாத கிரியைகளை இவர்களும் கற்றுக்கொண்டதினால் கர்த்தருடைய கோபம் இஸ்ரவேலர் மேல் மூண்டது.
இஸ்ரவேலர்கள் அந்நியர்களோடு கலந்து அவர்கள் விக்கிரகாராதனைகளை இவர்களும் செய்தார்கள். அது கர்த்தருக்கு கோபமூட்டுகிற செயலாய் இருந்தது. அது மட்டும் அல்லாமல் தங்கள் குமாரரையும் குமாரத்திகளையும் தங்கள் சொந்த இரத்தத்தில் பிறந்த குமாரரையும் குமாரத்திகளையும் பொல்லாத ஆவிகளுக்கு பலியிட்டார்கள். தங்கள் பிள்ளைகளையே பலியாக கொடுத்தார்கள். இப்படி செய்தது கர்த்தருடைய உச்ச கட்ட பொறுமையை சோதிப்பது போல கர்த்தருடைய கோபத்தை தூண்டுவதாக இருந்தது. கர்த்தர் அருவருக்கிற காரியமாய் இருக்கிறது. விக்கிரக ஆராதனையும் தங்கள் பிள்ளைகளை பலி கொடுப்பதும் கர்த்தர் பொறுக்க மாட்டார். கர்த்தரால் படைக்கப்பட்ட ஒரு உயிரை எடுக்க எந்த மனிதனுக்கும் உரிமை இல்லை. கர்த்தர் தங்கள் பிள்ளைகளை கொல்லுகிறவர்களை அவர் கொல்லாமல் விட மாட்டார். கர்த்தரை கோபமூட்டுகிற மகா பெரிய காரியங்களை இவர்கள் செய்தார்கள். அவர்கள் கானான் தேசத்து விக்கிரகங்களுக்கு பலியிட்டு, இஸ்ரவேலர்கள் கானான் தேசத்து விக்கிரகங்களுக்கு பலி செலுத்தி தங்களுடைய குமாரருடைய பிள்ளைகள், மகன்கள், மகள்கள், குழந்தைகளை குற்றமில்லாத இரத்தத்தை அவர்கள் சிந்தி தங்கள் பிள்ளைகளை கொன்றதினால், குற்றமில்லாத இரத்தத்தை சிந்தினதினால் கர்த்தர் கோபமடைந்தார். மகா பெரிய கோபமூட்டுகிற செயல் இது. கர்த்தருக்கு மிகப்பெரிய கோபத்தை கொடுக்கக்கூடிய செயலாக இது இருக்கிறது. இப்படி செய்து அந்த தேசத்தையே தீட்டுப்படுத்தினார்கள் இஸ்ரவேலர்கள் செய்தார்கள். சுகமாய் வாழும்படி கர்த்தர் கொடுத்த கானான் தேசத்தை இவர்கள் தீட்டுப்படுத்தினார்கள். குற்றமில்லாத இரத்தம் அங்கு சிந்தப்பட்டது. அவர்கள் தங்கள் கிரியைகளினால் அசுத்தமானார்கள். இஸ்ரவேலர்கள் செய்த செயல்கள் கர்த்தருக்கு அசுத்தமாயிற்று. கர்த்தர் அவர்களை வெறுத்தார், அருவருத்தார். இஸ்ரவேலர்கள் அருவருப்பானார்கள். கர்த்தருடைய ஜனம் கர்த்தருக்கு அருவருப்பானது. இவர்கள் செய்த காரியம் அப்படி. குற்றமில்லாத ரத்தம் சிந்தப்பட்டது தேசத்தில். இதனால் கர்த்தர் கோபம் உண்டவராகி கர்த்தர் எந்தெந்த ஜனங்களை இவர்கள் சேர்ந்து பாவம் செய்தார்களோ அந்த ஜனங்கள் கையில் கர்த்தர் இவர்களை ஒப்பு கொடுத்தார். அந்த ஜனங்கள் இவர்களை ஆளுகை செய்ய ஆரம்பித்தார்கள். எந்த ஜனங்களை அழிக்க சொல்லி கர்த்தர் அனுமதி கொடுத்திருந்தாரோ அவர்களை அழிக்காமல் விட்டதினால் இப்பொழுது அவர்கள் வந்து இவர்களை ஆள தொடங்கினார்கள். அவர்கள் ஒடுக்க தொடங்கினார்கள். பொல்லாத மனிதர்கள் இஸ்ரவேலரை ஒடுக்கினார்கள், கொடுமைப்படுத்தினார்கள். துன்பத்தை இஸ்ரவேலர்கள் அனுபவிக்க தொடங்கினார்கள். இவர்கள் தாங்களே தங்களுக்கு கேடுகளை வரவழைத்துக் கொண்டார்கள். இஸ்ரவேலர்கள் பொல்லாத மனிதர்களின் கையின் கீழ் இஸ்ரவேலர்கள் தாழ்த்தப்பட்டார்கள். இப்படி இஸ்ரவேலர்கள் அந்நியர்களால் ஒடுக்கப்படும் பொழுது துன்பம் தாங்காமல் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள்.
கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அவர்கள் கூப்பிடும் பொழுதெல்லாம் இந்த காரியம் பல முறை நடந்தது, திரும்ப திரும்ப. அப்படி அவர்கள் கூப்பிட்ட பொழுது கர்த்தர் தாம் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுக்கு செய்த, முன்னோர்களுக்கு செய்த உடன்படிக்கையை நினைத்து பார்த்து அவர்களை மன்னித்து அவர்களை விடுதலை செய்தார், விடுவித்தார், விடுவித்து அவர்களை மீட்டு கொண்டார். ஆனாலும் இஸ்ரவேலர்கள் அதை கொஞ்ச நாளில் மறந்து மீண்டுமாக விக்கிரகாராதனைக்கும் குற்றமில்லாத ரத்தம் சிந்துதல் என்கிற மகா பெரிய பாவத்திற்கும் இடம் கொடுத்தார்கள். இப்படி அவர்கள் மீண்டும் மீண்டும் பல முறை பாவம் செய்வது, அந்நியர்கள் கையில் மாட்டிக்கொண்டு துன்பத்தை அனுபவிக்கும் பொழுதெல்லாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவது, கர்த்தர் மன்னித்து அவர்களை விடுதலை ஆக்கினால் மீண்டும் பழையபடி பாவம் செய்வது, இதே மாறி மாறி செய்து கொண்டே இருந்தார்கள். இது அவர்களுக்கு பலமுறை நடந்தது. இப்படியாக அவர்கள் செய்த பொழுது அவர்கள் கண்ணீர் விட்டு அழுது கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுதெல்லாம் அவர் மனஸ்தாபப்பட்டு அவர்கள் துன்பத்தை நினைத்து மனமிறங்கி அவர்களை காப்பாற்றினார். ஆனாலும் அதை நினைக்காமல், அதை உணராமல் மீண்டும் மீண்டும் சமாதானம் வந்த பின்பு கர்த்தரை மறந்து போய் மீண்டும் பாவம் செய்ய தொடங்கினார்கள். இது அவர்களுடைய வழக்கமாய் போனது. பொல்லாத மனிதர்கள் அவர்களை சிறை பிடித்து அவர்களை கொடுமைப்படுத்தி அவர்களை சித்திரவதை செய்வதை பார்க்கும் பொழுது, அவர்கள் கண்ணீர் விட்டு அழுவதை, தம்முடைய ஜனங்கள் கண்ணீர் விட்டு அழுவதை பார்க்கும் பொழுது கர்த்தர் மனமிறங்கி அவர்களுக்கு மீண்டும் கிருபை செய்வார். இப்படியே கர்த்தர் செய்தார், இன்று வரை செய்து கொண்டிருக்கிறார் நமக்கும் கூட. கர்த்தாவே, அன்று இஸ்ரவேலருக்கு இறங்கியது போல எங்களுக்கும் இறங்கி நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடும் போது எங்களுக்கு மனமிறங்கி எங்களை காத்தருளும். உம்மை குறித்து நாங்கள் மேன்மை பாராட்டும்படிக்கு, நீர் எங்களோடு இருக்கிறீர் என்று நாங்கள் மகிழ்ந்திருக்கும்படிக்கு, உம்முடைய செயல்களை துதித்து பாடும்படிக்கு, உமக்கு மகிமையை செலுத்தும்படிக்கு எங்களையும் காத்தருளும் என்று ஜெபிப்போம். கர்த்தர் நம்முடன் இருக்கிறார். கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுதெல்லாம் அவர் நம்முடன் இருந்து நம்மை காக்கிற தெய்வமாயிருக்கிறார். மனமிறங்குகிற தெய்வமாயிருக்கிறார். நம் துன்பத்தை பார்க்கும்போது மனஸ்தாபப்பட்டு நமக்கு கிருபை செய்து நம்மை காப்பாற்றுகிற சர்வ வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். அவர் நல்லவர், அவர் கிருபை நிறைந்தவர். அவருடைய அன்புக்கு பாத்திரமாக எப்பொழுதும் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பயந்து அவருக்கு பிரியமானபடி நாம் வாழும்போது நன்மையானவைகளை பெற்றுக்கொள்ளலாம். எப்பொழுதும் நிதானத்தோடு இருக்க வேண்டும். இன்பமோ துன்பமோ எப்பொழுதும் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். இதை கற்றுக்கொள்வது மிக அவசியம். அப்பொழுது நாம் பிழைத்திருப்போம். என்றென்றும் எல்லா பொல்லாப்புக்கும் விலகி காக்கப்படுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.